Hello friends, welcome to Flavouries and Delicacies. இப்போ நம்ம வந்து இன்றைக்கி வந்து பிரேக்ஃபாஸ்ட்டு ரெசிபி தான் காட்ட போகிறேங்க. காலையில் இன்றைக்கி venpongal தான் செய்கிறேங்க. அதுக்கு வந்து பார்த்திங்கன்னா ஏதோ ஒரு அளவு எடுத்துக்கங்க, உங்களுக்கு சௌகரியமான எந்த அளவாக இருந்தாலும் சரி, கப்பு கிளாஸு எதுவாக இருந்தாலும் சரி. இன்றைக்கி நான் இதில் எடுத்துக்கிறேன். இதில் வந்து பாதி அளவுக்கு இதுங்க பாசி பருப்பு. இதை வந்து லைட்டாக கொஞ்சம் லைட்டாக வறுத்துட்டு ஃப்ளேம்ஸ் வந்து ரொம்ப ஹையாக வைக்காமல் சிம் டு மீடியம் வச்சு இது வறுத்துக்கலாங்க. லைட்டாக அந்த ஒரு பாசி பருப்பு வறுத்து அந்த மணம் வந்துட்டால் போதும். ஏன்னா பொங்கலுக்கு வறுத்து செய்யும்போது கொஞ்சம் நல்லா மணமாக இருக்கும் பொங்கல். இப்போ வந்து பார்த்திங்கன்னா போதுங்க, இந்த அளவுக்கு வறுத்து போதும். இப்போ வந்து பார்த்திங்கன்னா இந்த அதே அளவுக்கு ஒரு டம்ளர் பச்சரிசிங்க. அது வறுக்க வேண்டியதில்லை, இதை அப்படியே கழுவி எடுத்துட்டு வந்துடுறேங்க. இப்போ இந்த அரிசியும் பருப்பும் எல்லாம் கழுவிட்டு வந்தாச்சுங்க. இதுக்கு பார்த்திங்கன்னா முதலையே இந்த கருவேப்பிலை, கொஞ்சம் ஜீரகம், பாதி ஜீரகம் இப்போ போட்டுக்கலாங்க. அப்புறம் கொஞ்சம் மிளகு. இது வந்து இப்போவே போட்டுக்கிட்டோம்னா மறுபடியும் தாளிக்கும் போது கொஞ்சம் போட்டுக்கலாம். ஏன்னா இப்போவே போட்டால் இந்த இதோட பருப்போடு சேர்ந்து வேகும்போது நல்லா அதோடைய மணம் இறங்கும், நல்லாயிருக்கும், நல்லா வாசனையாக இருக்குங்க. அப்புறம் இப்போ இதுக்கு தேவையான உப்பு போட்டுட்டு இப்போ இதுக்கு 1.5 டம்ளர் ஆச்சு. 1.5 டம்ளருக்கு 3 மடங்கு தண்ணி, 2, 3, 4, அரை, 4.5 டம்ளர் தண்ணி ஊற்றிருக்குங்க. இப்போது இதெல்லாம் போட்டு நல்லா கலக்கிடலாம். ஃபுல் ஃப்ளேமில் வைக்காமல் மீடியம் ஃப்ளேம்லேயே வச்சு இது வந்து ஒரு 3 விசில், 3 to 4 whistles வைக்கலாங்க. உங்கள் அரிசியை பொறுத்து அது சிலது வந்து பார்த்திங்கன்னா பழைய அரிசினா ஒரு 4 விசில் வைக்க வேண்டி வரும். இப்போ இது வந்து கொஞ்சம் புது அரிசியாக இருக்கிறதுனால நான் வந்து இதில் வந்து 3 விசில் வைக்கிறேங்க.
இப்போ இது வச்சாச்சுங்க. ஒரு 3 விசில் வரட்டுங்க, அதுக்கப்புறம் பார்க்கலாங்க. இப்போ வந்து நம்ம பொங்கல் வந்து ரெடி ஆயாச்சுங்க. நல்லா குழைய வெந்திருக்கு. 3 விசில் ஆனதுக்கப்புறம் எடுத்து வச்சு நீட்டாக வெந்திருக்குங்க. இப்போ இதுக்கு தாளிச்சிடலாங்க. தாளிக்கிறதுக்கு இப்போது ஒரு 2 ஸ்பூன் நெய் போட்டிருக்கேன். இப்போ கொஞ்சம் கடலெண்ணெயும் போட்டிருக்கேங்க. இதில் வந்து நம்ம முன்னாடியே நம்ம வந்து பொங்கலுக்கு அரிசி வேக வைக்கும்போது அதில் கொஞ்சம் குருமிளகும் ஜீரகம்லாம் போட்டிருந்தோம். இதுலேயும் கொஞ்சம் போட்டுக்கலாங்க. கொஞ்சம் பொரிஞ்சு நம்ம அதுக்குள்ளே சேர்த்தா நல்லாயிருக்கும். ஜீரகம் குருமிளகு கொஞ்சம் போட்டிருக்கோம். இப்போ இஞ்சிங்க கொஞ்சம். இப்போ வந்து கொஞ்சம் பெருங்காய பொடி, ஒரு 10 மிளகா, கொஞ்சம் கருவேப்பிலை, அதோடு கூட கொஞ்சம் முந்திரிங்க. இதெல்லாம் போட்டு நல்லா கொஞ்சம் ஃப்ரை பண்ணி போட்டுக்கலாங்க. இப்போ இதை தாளித்து கொட்டிடலாங்க. அவ்வளோதாங்க, பொங்கல் ரெடி. நல்லா சுவையான நல்லா சாஃப்டான பொங்கல் ரெடி ஆயிடுச்சு. நல்லா மணமாக இருக்குங்க. இதை கிளறும் போதே நல்லா மணமாக இருக்குது. நம்ம வந்து குருமிளகு வறுக்கும் போதும் போட்டிருந்தோம். அதுலேயும் அந்த கருவேப்பிலை எல்லாம் போட்டிருந்ததுனால நல்லா வாசமாக நல்லா இருக்குங்க. ஸோ இதை வந்து நம்ம இப்போ சர்வ் பண்ணிடலாங்க.
இப்போ நம்ம venpongal ரெடிங்க, சர்வ் பண்ணிடலாம். சாம்பாரோடையும் நல்ல தேங்காய் சட்னியோடையும் இன்றைக்கி அது சர்வ் பண்ணிட்டோம். அதோட கூட சேர்ந்து மெதுவடை செஞ்சுருக்காங்க. மெதுவடையோட ரெசிபி நம்ம சேனல் இருக்குது, கண்டிப்பாக போய் பாருங்கள். அதோடு சேர்ந்து எப்பவும் போல் ஒரு 2-3 டேட்ஸ் வச்சு சர்வ் பண்ணுவோம். அதுவும் ஆச்சுங்க. நீங்கள் இந்த ரெசிபி பாருங்கள், உங்களுக்கு பிடிச்சிருந்தா நீங்கள் கண்டிப்பாக லைக், ஷேர் அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். உங்களோட வேல்யூபிள் கமெண்ட்ஸை கமெண்ட் பாக்ஸில் போடுங்க. இன்னொரு வீடியோவில் பார்க்கலாங்க. Thank you for வாட்சிங்.